அது தேவைப்படுது. ஏன்னா இப்ப இந்த பக்கத்துல சாராயம் குடிக்கிறோம், தலை வலிக்குது, காய்ச்சல் வலிக்குது, பிரச்சனை வருதுன்னா இப்ப இந்த பக்கத்துல மாத்திரை கடை இருக்கிறது சரிதானே? அதனால எங்களை என்னதான் பண்ண தெரியுங்க சொல்லுங்க. நான் ஒருத்தன் சிக்கனேன்னு எல்லா கேள்வியும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நானும் சலிக்காம இந்த என் பங்காளி வடிவேல் சொன்னான், அவன் என்ன அடிச்சாலும் தாங்குவாயா அப்படிங்கிற மாதிரி கொடுமை தான் தம்பி இதெல்லாம். இவ்வளவு காலம் கழிச்சு மருந்தகம், மக்கள் மருந்தகம், முதல்வர் மருந்தகம் எந்த ஒன்றை பண்ணிட்டு இருக்கிறதான் தம்பி. அதுக்கு ஒரு பல நூறு கோடிகளை என்ன தரம் இருக்கும், என்ன தரம் இருக்கும் சொல்லுங்க, என்ன தரம் இருக்கும்? ரேஷன் கடையில அரிசி போடுறிய, எத்தனை பேர் உங்க வீட்டுல வாங்கி சமைக்கிறீ? அதை ரேஷன் கடையில அரிசி வாங்கி சாப்பிட்ட காமராஜரா நீங்கெல்லாம்? முதலமைச்சரா இருக்கும்போது வாங்கி சாப்பிட்ட ஒரு தலைவரா நீங்கெல்லாம்? எதையோ ஒண்ணு அந்த மருந்தகத்துல போய் நாங்க மருந்து வாங்கி சாப்பிட்டு.